ஜம்போரி என்ற நிகழ்வானது திருச்சியில் நடைபெற்றது. உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சாரண இயக்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஜம்போரி என்ற ஒரு நிகழ்வானது
டி ரியல்.
ஹரி, நீ பிச்சே எடுத்துட்டடா.
நடத்தப்பட்டது. திருச்சிக்கு சென்ற மாணவிகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
இல்லடா, சுத்துடா.
நாற்பது மாணவ மாணவிகள் திருச்சிக்கு சென்று நம் பள்ளிக்கு பெயரும் புகழும் தந்துள்ளார்கள். அந்த மாணவிகள் சிறப்பு
சுத்துதியா?
சுத்தம் லூசாவே தான் இருக்கு.
செய்யப்படுகிறார்கள். அதற்கு சென்ற அனைத்து மாணவ செல்வங்களையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
குடு. புடி.
விரைவு வாங்கப்பா.
இது யார் யார் கொடுப்பா? எப்ப எடுக்கிறதாமாடா?
டான்ஸ் ஆடும்போது.
அவர்கள் வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நடனத்துக்கு போங்கப்பா. டுவெல்த் இ திருச்சி ஒயிலாட்ட போன மாணவர்கள் அப்படிங்கிற லைன் இந்த சைடு வந்து நெல்லு.
பாக்குறாங்க இத லைவ்.
டுவெல்த் டிஇ மாணவிகள் தங்களுடைய சிறப்பான நடனத்தை நிகழ்த்த இருக்கிறார்கள். அப்படி நீங்க பின்னாடி வந்து நின்றுங்கம்மா, இங்க வந்து நின்று பிளக்ஸ் பின்னாடி வாங்க, போட்டிருப்பார்.
மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே, சாரல் அடிக்காதா பெண்ணே பெண்ணே, தேகம் நனையாதா பெண்ணே பெண்ணே, தீயும் அணையாதா பெண்ணே பெண்ணே.
அம்மா திட்டுவாங்களா? திட்டுவாங்களா?
பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கன்ஃபியூஷன் ஆகிறேன் உள்ளுக்குள்ளே.
திட்டுவாங்களா வீட்ல?
பறக்க பறக்க துடிக்குது, பழக பழக பிடிக்குது, பழைய ரணங்கள் மறக்குது, பெண் தோகை வருடுது. பறக்க பறக்க பழக பழக பழைய ரணங்கள் பெண் தோகை வருடுது.
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
साया जब से मिला तेरा साया भाया, मुझे हर बार तू भाया लाया, सपने हजार तू लाया, ऐसे ऐसे हाँ ऐसे ऐसे ऐसे।
பங்கு Put the song.
ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு. முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தியில சுத்தி விட தோணுதடி எனக்கு.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
இருமா இருமா. சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குடுத்துடுறா, யார் ஃபோனுன்னு தெரியலடா.
யாருது? மூணு நாற்பத்தி ரெண்டு.
ஏன்டா உங்களுக்கு என்னடா பெல் அடிப்பாங்களா? உட்காருங்கடா. என்னடா பண்றது இத? டேய் விட்றா, பாத்துக்கலாம். போன கழட்டு நிமிஷம், சீக்கிரம் கழட்டு.
இருக்கட்டு இருக்கட்டு இருக்கட்டு. கொண்டு போய் கொடுத்தரலாம்.
போதும், ஆஃப் பண்ணிரு.
ஒன்பதாயிரம்.
இரு, தமிழோட முடியட்டும்.